எல்லோருக்கும் வணக்கம். என்னோடய பெயர் அருள்வேடி. என்னோடய யூடியூப் சேனல் நேம் வந்து Tamil land info. என்னோடய யூடியூப் சேனல் வந்து வருவாய்த்துறை சார்ந்த பட்டா பற்றியும் எஃப்எம்பி பற்றியும் ஒரு சில வீடியோ போட்டிருக்கேன். பத்திரப்பதிவு துறையை சார்ந்த பத்திரத்தை பற்றியும் ஒரு சில வீடியோ போட்டிருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறேன்னா, UDR கைச்சிட்டா. இந்த UDR கைச்சிட்டா வந்து விவசாய நிலத்துக்கு மட்டும்தான் வரும். கிராமத்தை இடத்துக்கும் இருக்காது. சிட்டி லிமிட்டில் வர TSLR இடத்துக்கும் பட்டாக்கு உண்டான இடத்துக்கும் வராது. விவசாய நிலத்துக்கு மட்டும்தான். அதே போல் UDR survey வந்து 1979லேருந்து 87, 88 வரை நடந்தது. அந்த ஏரிஸ்டில் வந்து எல்லா நம்பருமே குறிப்பிட்டிருப்பாங்க. புறம்போக்குலேருந்து, விவசாய நிலத்துலேருந்து, நத்தத்துலேருந்து, ஏரி குளம் எல்லா புறம்போக்கும் குறிப்பிட்டிருப்பாங்க. அது எவ்வளோ பரப்பு அளவு, தீர்வு இல்லாத இடத்துக்கு தீர்வு போட்டிருக்க மாட்டாங்க. தீர்வு இருக்கிற புறம்போக்கும் ஒரு சில புறம்போக்கு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஏரிஸ்ட்டை வந்து பட்டா யூடிஆரில் கொடுத்த பட்டா படி தான் ஏரிஸ்ட்டு கிரியேட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஏரிஸ்ட்டில் வந்து பூர்வீக சொத்தாக இருந்தாலையும் யூடிஆரில் பட்டா கொடுத்துட்டு ஏரிஸ்ட்டு கிரியேட் பண்ணியிருப்பாங்க. இப்போ அதுக்கு முன்னாடி யூடிஆருக்கு முன்னாடி பத்திரம் வச்சுருந்தாலும் UDR ஏரிஸ்ட்டில் கொடுத்துருப்பாங்க. அந்த ஏரிஸ்ட்டில் இருக்கும், பேர் வந்திருக்கும். அடுத்து இந்த ஏரிஸ்ட்டை வச்சு தான் கைச்சிட்டா கிரியேட் பண்ணியிருப்பாங்க. எப்படின்னா ஒரு உரிமையாளருக்கு வந்து ஒரு சர்வே நம்பர் இருந்தாலும் சரி, 4-5 சர்வே நம்பர் இருந்தாலும் சரி, ஒரே பட்டா நம்பரில் போட்டிருப்பாங்க. ஒரே பட்டா நம்பர் தான் கொடுத்துருப்பாங்க. ஒரு சில இதுக்கு மிஸ்டேக்காக கூட ஒரு நபருக்கே வந்து 2 பட்டா நம்பர் கொடுத்து ஒரு பட்டா நம்பரில் இத்தனை சர்வே நம்பரும் இன்னொரு பட்டா நம்பரில் இத்தனை சர்வே நம்பர் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கைச்சிட்டா வந்து 2003 வந்து பேன் பண்ணிட்டாங்க. 2003க்கு முன்னாடி வரையுமே UDR ரெஜிஸ்டரும் கைச்சிட்டா வச்சு தான் நமக்கு கைச்சிட்டா எழுதி கொடுப்பாங்க. இப்போ எப்படி அடங்கல் எழுதி கொடுக்குறாங்களோ அது போல் எழுதி கொடுப்பாங்க. நம்ம சொசைட்டிக்கு லோன் வாங்க போகிறதாலும் சரி, இல்லாட்டி பேங்க்கில் வந்து நகை கடன் வாங்குறதுனாலும் சரி, சிட்டா வச்சு வாங்குறதுனாலும் சரி, இந்த கைச்சிட்டா வச்சு தான் 2003 வரையும். 2003க்கு அப்புறம் அரசாணை போட்டு பேன் பண்ணிட்டாங்க, தடை போட்டாங்க. மேனுவலாக எதுவும் கைச்சிட்டா கொடுக்கக்கூடாதுன்னு ஆன்லைனில் வரது எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு. இந்த கைச்சிட்டாவில் வந்து யூடிஆரில் ஒரு நபர் பேர் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த சர்வே நம்பரை சுழிச்சிட்டே வேறு நபருக்கு பட்டா கொடுத்துருப்பாங்க. இப்போ யூடிஆரில் ஒருத்தர் பேர் இருக்கும், கைச்சிட்டாவில் சுழிச்சிட்டு அந்த நபர் பேரை எழுதிட்டு அப்புறம் வந்து இப்போ வேறு ஒரு நபரில் வரும். அது பூர்வீக சொத்தாக இருக்கும். ஆனால் நீங்கள் ஈஸி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பதிவுமே வராது. எழுதி கொடுத்தது மாதிரியும் அந்த யூடிஆரில் யார் பேரில் பட்டா வந்துச்சோ அந்த நம்பர் வந்து இப்போ இருக்கிற பட்டாதாரருக்கு பேர் எழுதி கொடுத்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே வராது. இப்போ நீங்கள் மேக்ஸிமம் இந்த UDR register எடுத்து பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் ஒரு கிளாரிஃபைக்கு வர முடியும். UDR register வந்து இது வந்து எந்த வியூ ஆஃபீஸ்லையும் மேக்ஸிமம் இப்போ இருக்கிறது கிடையாது. தாலுகா ஆஃபீஸில் மட்டும்தான் இருக்கும். மேக்ஸிமம் இப்போ வந்து கைச்சிட்டா கிடையாது, எல்லாம் ஆன்லைனில் வர சிட்டா தான். மேலும் இந்த கைச்சிட்டா பற்றி இவ்வளோ தான் விஷயம். மேலும் தகவலுக்கு வேணும் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மேலும் வேறு எந்த தகவலுக்கும் நான் உங்களுக்கு சந்தேகத்துக்கும் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன் ஃபோனில். நன்றி, வணக்கம்.